அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுக்கு ஜி பிளஸ் ஒன் வீட்டை கொண்டு வந்தேன். முழு வீடும் எங்களுக்காக ஆயிரத்து எண்ணூறு சதுர அடியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடு தரை தளத்தில் இரண்டு பிஹெச்கே மற்றும் முதல் தளத்திலும் இரண்டு பிஹெச்கே உள்ளது. வீட்டின் முன் மிக பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. ஆனால் நீங்கள் நான்கு கார்களுக்கு மேல் எளிதாக நிறுத்தலாம். நூறு விழுக்காடு வாஸ்து மற்றும் நூறு விழுக்காடு கிளியர் டைட்டில் என்ற பெயரில் வீடு கட்டப்பட்டது. இந்த வீட்டின் மேல் சுமார் எண்பது விழுக்காடு முதல் நூறு விழுக்காடு வரை வங்கியில் இருப்பதன் மூலமும் பெறலாம். ஏனெனில் இந்த வீட்டின் விகிதம் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே நீங்கள் அனைத்து வங்கிகளையும் நூறு விழுக்காடு வரை பெறலாம். இதன் பொருள் நீங்கள் பூஜ்ஜியம் விழுக்காடு முன்பணம் செலுத்துவதன் மூலம் வீட்டை சொந்தமாக்கலாம். வீட்டில் ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீட்டின் முன் முப்பது அடி சாலை உள்ளது. தயவு செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அறிவிப்பாக வரும். நிறைய பேர் வீடியோக்களை பார்க்கிறார்கள், ஆனால் பிடிக்கவில்லை. ப்ளீஸ் லைக் இந்த வீடியோ எங்களுக்கு சற்று ஆதரவாக இருக்கும். நீங்கள் முதல் தளத்தில் இருந்தாலும் தரை தளத்தில் ரூ எட்டாயிரம் வரை வாடகை கிடைக்கும். தரை தளத்தில் ஹால், படுக்கையறை, சமையலறை, மாஸ்டர் படுக்கையறை, குழந்தைகள் படுக்கையறை கிடைக்கும் என்று பி எஸ்.